Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
எங்களது குற்றவியல் வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் சண்முக பிரியா அப்படிங்கிறவங்க இரண்டு தினங்களுக்கு முன்பு
கருக்கலைப்பு செய்த பெண் வக்கீல் ஹார்ட் அட்டாக்கில் இறந்த மர்மம் என்ன? வழக்கறிஞர்கள் கூறும் பகீர் பின்னணி.
எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதே இதே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் நடந்துச்சுன்னா என்
சர்ச்சையில் பிரபல மருத்துவமனை.
அவங்க பேஷண்ட், அவங்க தங்கச்சியும் அட்வொகேட்டு தான் இறந்து போனாங்க.
திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ளது பிரபல தனியார் மருத்துவமனை. இதில் குற்றவியல் பெண் வழக்கறிஞரான இருபத்தி ஒன்பது வயதான சண்முகப்பிரியா என்பவர் கருக்கலைப்பிற்காக சிகிச்சைக்கு சேர்ந்துள்ளார். அவருக்கு திட்டமிட்டபடி மருத்துவர்கள் கருக்கலைப்பு செய்துள்ளனர். ஆனால் கருக்கலைப்பு சிகிச்சை முடிந்த பிறகு பன்னெண்டு மணியளவில் திடீரென பெண் வழக்கறிஞர் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் பெண் வழக்கறிஞர் கருக்கலைப்பு சிகிச்சையில் உயிரிழந்த தகவல் வழக்கறிஞர்கள் மத்தியில் பரவியது. இதையடுத்து திரண்டு வந்த வழக்கறிஞர்கள் தனியார் மருத்துவமனையிடம் விளக்கம் கேட்டுள்ளனர். இருபத்தி ஒன்பது வயதான பெண் எப்படி ஹார்ட் அட்டாக்கில் இறந்திருக்க முடியும்? மூன்று மாத கருக்கலைப்பிற்காக வந்த பெண் எப்படி ஹார்ட் அட்டாக்கில் இறந்தார் என்று அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டுள்ளனர். அப்போது தனியார் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் ஆத்திரத்தில், உங்களுக்கு தேவைப்பட்டா தெருவுல போய் போராட்டம் பண்ணுங்க என்று வழக்கறிஞர்களிடம் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் வழக்கறிஞர்கள் மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இரண்டு தரப்பும் சமாதானம் செய்து கொண்டு உயிரிழந்த பெண் வழக்கறிஞர் உடலை பெற்று இறுதி சடங்கு செய்துள்ளனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய குற்றவியல் வழக்கறிஞர் சங்கர் நடந்த துயர சம்பவம் குறித்து விரிவாக விளக்கம் அளித்தார். அப்போது பேசியவர், வழக்கறிஞர் எங்களுக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமக்கள் நிலையை யோசித்து பாருங்கள். வழக்கறிஞர்கள் தப்பு செய்தால் பார் கவுன்சில் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் டாக்டர்கள் தவறு செய்தால் அவர்கள் மீது மருத்துவ கவுன்சில் முறையான நடவடிக்கை எடுக்கிறதா? இது ஆரோக்கியமான செயலாக தெரியவில்லை. மருத்துவமனை சென்றாலே சொத்தை தவிர அனைத்திலும் கையெழுத்து வாங்குகிறார்கள். இந்த விவகாரம் குறித்து இறந்த பெண் வக்கீல் குடும்பத்தினரிடம் பேசி தனியார் மருத்துவமனை மீது தவறு இருந்தால் கண்டிப்பாக வக்கீல்கள் ஒன்று சேர்ந்து சட்ட நடவடிக்கை முன்னெடுப்போம் என்று வழக்கறிஞர் சங்கர் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களது குற்றவியல் வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் சண்முக பிரியா அப்படிங்கிறவங்க இரண்டு தினங்களுக்கு முன்பு கருக்கலைப்பிற்காக அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு வயது இருபத்தி ஒம்பது. அவங்க இங்கே இருக்க டாக்டர்கிட்ட ஏற்கனவே காலில் ஒரு நரம்புக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இந்த இப்படி இருக்கப்ப அவங்களுக்கு அந்த எல்லா ப்ரொசீஜர்ஸும் முடிச்சிட்டாங்க. கருக்கலைப்பு ப்ரொசீஜர்ஸ்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி மத்தியானம் பன்னெண்டு மணி அளவில் அவங்க திடீர்னு வந்து கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சு, இயற்கை எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எங்களுக்கு வக்கீலுங்க மத்தியில் எங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு மணி அளவில் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து கேட்டோம், ஒரு இருபத்தொம்போது வயசில் அவங்க அட்மிட் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ஒரு கார்டியாக் அரெஸ்ட் எப்படி வந்துச்சு, அவங்க கருக்கலைப்புக்கு மூணாவது மாதத்தில் கருக்கலைப்புக்கு வந்திருக்காங்க, இல்லை it's two ground ஸ்டேஜுங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், அப்படின்னு தெரிஞ்சிருந்தானே நீங்கள் அட்மிட் பண்ணியிருப்பீங்க, அப்படி இருக்குங்கப்ப நாங்கள் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறப்ப ஒரு டாக்டர் வந்து கொஞ்சம் கோவமாக எங்கள்கிட்ட பேசினார். நீங்கள் தேவையான வெளியே போய் போராட்டம் பண்ணுங்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள். நாங்கள் சொன்னோம், நாங்கள் பிஎல் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம், நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு வரல. திருச்சியில் நாங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் வக்கீல் இருக்க மத்தியில் எங்கள் ஒரு வக்கீலுக்கு இதே மாதிரி ஏற்கனவே வழக்கறிஞர் கோபிக்கண்ணன் மனைவி வந்து அவங்க திருச்சியில் உள்ள ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இயற்கை எழுதினாங்க. நாங்கள் அன்றைக்கே வந்து நாங்கள் இதை நாங்கள் ஒரு இஷ்யூ ஆக்காமல் விட்டது தப்பாக போச்சு. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு தான் அட்மிட்டே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களும் இதே மாதிரி கார்டியாக் அரெஸ்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ பாடியை வந்து அவங்க ரிலேஷன் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து எல்லாமே பேசி சங்கத்துலேருந்து எல்லா வழக்கறிஞர் உறுப்பினர்கள், நாங்கள் பொறுப்பில் இருக்க நான் எல்லாம் சேர்ந்து பேசினதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாடியை ஒப்படைச்சிட்டு நீங்கள் பாடியை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பாடியை கொடுத்துட்டாங்க. பாடி கிளம்பிருச்சுங்க. இதனால் என்ன சொல்ல விரும்புகிறோம் நாங்கள், பப்ளிக்கு வந்துங்க நாளைக்கு என்னென்னாங்க, பப்ளிக்கு நாளைக்கு எந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் வராங்க. அவங்க என்னென்னா எப்படியா நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு நம்பி வருவாங்க. ரெண்டு நாள் மூணு நாளில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்கன்னு வராங்க. எல்லோரும் எங்களை மாதிரி எல்லாருமே வந்து ஒரு வழக்கறிஞருக்கு படிச்சிருப்பாங்களா, எங்களை மாதிரி எல்லோரும் ஒரு யூனிட்டியாக வந்து கேட்பாங்களா நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அவங்க பப்ளிக் அப்போ எப்படி வந்து இதை ஃபேஸ் பண்ணுவாங்க, பணம் கொடுத்தா தான் இந்த பில்லு கொடுத்தா தான் நாங்கள் வந்து பாடியை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் பில்லு கொடுக்குற பற்றி இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் கொடுக்குறோம், will pay ready to pay the GPay. ஏன்னா ஜிபே லிமிட் வந்து ஒன் லேக் வரைக்கும் இருக்குது. நீங்கள் சொன்ன பில்லு ரொம்ப கம்மி தான். எனக்கு இந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸை உங்களால் ப்ரூஃப் பண்ணி எங்களை வக்கீல் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுக்க பார் கவுன்சில் இருக்குது. இது வரைக்கும் எந்த டாக்டர் மேலே நடவடிக்கை எடுத்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் நடவடிக்கை எடுத்திருக்கு? நான் கேட்குற கேள்வி அதான். எங்கள் வழக்கறிஞர் மீது தப்பு பண்ணால் மாதத்துக்கு ஒரு பத்து வக்கீல் மேலே பார் கவுன்சில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதே இதே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் நடந்துச்சுன்னா எந்த டாக்டர் மீது மெடிக்கல் போர்டு நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அவங்க ரொம்ப யூனிட்டியாக இருக்காங்க. பட்டு அது அவ்வளோ ஆரோக்கியமானதான்னு கேட்டால் எங்களால் ஏற்றுக்க முடியலை. ஏன்னா ஒரு இருபத்தொம்போது வயசில் நாங்கள் ஒரு வக்கீலை இழந்துட்டு நாங்கள் ரொம்ப மனவேதனையாக இருக்கோம். நன்றி, வணக்கம், thank you. அதை வந்துங்க நாங்கள் வந்து எப்படின்னா நான் கேட்ட வரைக்கும் நான் குறைபாடுன்னு தான் நான் சொல்ல முடியுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள காப்பாற்றி அனுப்பிச்சிருக்கணும். ஏன்னா ஏன்னா சரியான அவங்க பதில் சொல்லாமல் அவர் தேவைன்னா நீங்கள் போராடுங்கிறாரு. சார் எங்களை பார்த்தா என்ன, எங்களை பார்த்தா ரோட்டில் இறங்கி போராடுறது மாதிரியா இருக்குது. நாங்களும் படிச்சுட்டு தானே வந்திருக்கோம். நீங்கள் எங்களை உடனே தேவைன்னா நீங்கள் போய் என்ன போராடுங்கிறீங்க. உங்களுக்கு தேவையான ஒரு டாக்டர் வந்தார், கேட்டால் அவர் எமோஷனில் பேசிட்டார், நீங்கள் வேணால் தேவைன்னா போய் போராடுங்க அப்படின்னாரு. அப்புறம் மீதி எல்லாமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாம் நியூட்ரல் பண்ணிட்டாங்க. எனக்கு அது மேட்டரே கிடையாதுங்க. பட் what ever த நெக்லிஜென்ஸ்ன்னு நம்மளால் எங்களால் ப்ரூவ் பண்ண முடியல. காரணம் சொத்தை தவிர்த்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிடுறாங்க. உள்ள நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த அட்டெண்டர்கிட்ட Anything whatever the responsibility, I am the ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அதில் எல்லா காலமும் ட்ராப் பண்ணி கொடுக்குறதும் ஒரு அட்வொகேட்டு தான். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களால கிளைம் பண்ணவே போக முடியாது, நாளைக்கு அவங்க எங்கேயும் போக முடியாது. அது மாதிரி அவங்க எல்லாத்துலேயும் கையெழுத்து வாங்கிறாங்க. எங்களோட ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இது. வேறு ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
இல்லை சார், இப்போ இது தொடர்ந்து இப்போ சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
இப்போ அவங்க நீங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட் கண்டிப்பாக கேட்டிருக்கீங்க. அது வரும்போது அவங்க இந்த ஹாஸ்பிட்டல் மேலே வழக்கு தொடர்றதா?
ஆமாம் பண்ணுனா கட்டாயம் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்.
கட்டாயம் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஏன்னா இது ஒரு வக்கீலோட போகிறது இல்லை, பப்ளிக் வக்கீல்னு பார்க்காதீங்க, எல்லாமே உயிர் தானே. வக்கீலும் மனுஷன்தான், பப்ளிக்கும் மனுஷன்தான், நீங்களும் மனுஷன்தான், எல்லாமே மனுஷன் தான், டாக்டர் மனுஷன் தான். நான் டாக்டர்கிட்ட தான் கேட்டேன், நீங்களும் முதல்ல ஹியூமன் பீயிங்காக பேசுங்க, முதல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக முதல்ல ரிப்ளை பண்ணுங்கள். எமோஷனில் பேசிட்டாங்க, எமோஷன் ஆகிற நீங்கள் எப்படி நீங்கள் நாளைக்கு வந்து உள்ள ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க?
மருத்துவர்கள் வந்து ஒரு ஹார்ஷாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க. இது அரசியல் பின்புலத்தோட மருத்துவர்களை பேசுகிறாங்கன்னு.
சார் அரசியல் பின்பலம் இருக்கா இல்லையான்னு தெரியாது சார். இது யாரோட ஹாஸ்பிட்டலுமா கூட எங்களுக்கு தெரியாது சார். இது ஓனர் எம்டி கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கேட்ட ஒரே வார்த்தை, உங்களோட கரெக்டான நிர்வாகத்தை எங்கள்கிட்ட பேச சொல்லுங்கள், இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், நீங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும்னு நாங்கள் சொன்னோம். அவங்க எனக்கு கரெக்டாக ஸ்டார்டிங் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பண்ணியிருந்தால் நாங்கள் இந்த அளவுக்கு இஷ்யூ ஆயிருக்காது. அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து எங்கள்கிட்ட கோவப்படுறார், தேவைன்னா நீங்கள் போய் ரோட்டை மறிங்கன்னாரு. ரோட்டை மறிக்கிறது எங்கள் வேலை கிடையாது. ரோட்டை மறிக்கிறதோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் எதுக்கு ஹாஸ்பிட்டல் வரோம்? அப்போ நீங்கள் எனக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்கன்னா அவர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாடியை ஒப்படைச்சிட்டு பாடியை அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க ஆம்புலன்ஸில் பாடி போயிடுச்சு. அவங்க பேஷண்ட், அவங்க தங்கச்சியும் அட்வொகேட்டு தான், இறந்து போனவங்க வக்கீலோட தங்கச்சியும் அட்வொகேட்டு தான். அவங்க பேர் என்ன?
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.